சர்ச்சைக்குரிய SOSMA சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் சந்திப்பதாக கூறப்படும் அவலங்கள் தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் மகஜர் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் கொடுமையை அனுபவித்தவர் என்ற வகையில் இந்த SOSMA கைதிகளின் இன்னல்களை டத்தோஸ்ரீ அன்வாரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என மலேசிய தமிழர் குரல் அறவாரியத்தின் தலைவர் டேவிட் மார்ஷல் கூறினார். உள்துறை அமைச்சரையோ அல்லது மற்ற அமைச்சர்களையோ இனியும் நம்பி பயனில்லை. தற்போது இருக்கும் ஒரே நம்பிக்கை பிரதமர் மட்டுமே. எனவே அவர் உடனடியாக தலையிட்டு இந்த விவகாரத்திற்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என டேவிட் கூறினார். SOSMA கைதிகளுக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பது குறித்து வெளியில் தெரிவதில்லை. சிலர் தாக்கப்படும் போதோ உயிரிழக்கும் போதோ செய்திகள் வருவதோடு சரி. இது அவர்களின் குடும்பத்தாருக்கு நியாயமான ஒன்றல்ல என டேவிட் சொன்னார். சுங்கை புலு சிறைச்சாலை, தைப்பிங் சிறைச்சாலை, பொக்கோ சேனா சிறைச்சாலை போன்ற இடங்களில் பதிவான அத்தகைய சம்பவங்களை அவர் சுட்டிக்காட்டினார். பயங்கரவாதிகளுக்கு மட்டுமே SOSMA சட்டம் பயன்படுத்தப்பட வேண்டும் என பிரதமரே கூறியிருக்கிறார். எனவே SOSMA கைதிகளை அதிலிருந்து விடுவித்து நடப்பிலுள்ள குற்றவியல் சட்டத்தின் கீழ் நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக டேவிட் மார்ஷல் கூறினார். துன் டாக்டர் மகாதிர் முகமட்டின் முந்தைய பக்காத்தான் ஆட்சியின் போது நானூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டதையும் டேவிட் சுட்டிக்காட்டினார். மகஜர் சமர்ப்பிப்பதற்காக SOSMA கைதிகளின் குடும்பத்தாருடன் நாடாளுமன்ற கட்டடத்தின் வெளியே நேற்று கூடிய போது அவர் அவ்வாறு சொன்னார். கடந்த ஆண்டு சீன, தமிழ் மற்றும் கிறிஸ்துவ பள்ளிகளின் பராமரிப்புகளுக்கு அரசாங்கம் மொத்தமாக இருநூற்று பதிமூன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியது. அவற்றில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது நான்கு மில்லியன் ரிங்கிட் சீன பள்ளிகளுக்கும், பதினேழு புள்ளி எட்டு மூன்று மில்லியன் ரிங்கிட் தமிழ் பள்ளிகளுக்கும், பதினாறு புள்ளி ஒன்று ஒன்பது மில்லியன் ரிங்கிட் கிறிஸ்துவ பள்ளிகளுக்கும் ஒதுக்கப்பட்டன. கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் மக்களவையில் அதனை தெரிவித்தார். இந்த அரசாங்க உதவி பெற்ற பள்ளிகளில் கழிவறைகளை தரம் உயர்த்துவதற்காக மேலும் நூற்று முப்பத்து நான்கு புள்ளி மூன்று மூன்று மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டது. இது மாணவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு தூய்மை மற்றும் வசதியான சூழலை உறுதி செய்வதற்கான தொடர் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்றார் அவர். இது தவிர மாதத்திற்கு ஐயாயிரம் ரிங்கிட் வரையில் பள்ளிகளின் மின்சார மற்றும் தண்ணீர் உபயோக கட்டண செலவையும் அரசாங்கமே பார்த்துக் கொள்கிறது. அரசாங்கத்தின் நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த விகிதம் மாறாமல் உள்ளது. இருப்பினும் இப்பள்ளிகளுக்கான ஆதரவை வலுப்படுத்தும் நோக்கில் அதனை மறுபரிசீலனை செய்ய தயாராக உள்ளோம் என ஃபட்லினா சொன்னார். உயர்தர கல்வியை உறுதி செய்ய ஏதுவாக அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தேவையான ஆதரவை கல்வி அமைச்சு தொடர்ந்து வழங்கி வரும் என்றார் அவர்.
Kuala Lumpur, Johor Bahru, George Town போன்ற நாட்டின் முக்கிய நகரங்களில் நெரிசல் கட்டணத்தை விதிக்கும் உத்தேச பரிந்துரை ஒருபோதும் போக்குவரத்து பிரச்சினையை தீர்க்க உதவாது. மஇகாவின் மேலவை உறுப்பினர் செனட்டர் டத்தோ சிவராஜ் அவ்வாறு கூறியுள்ளார். போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொள்ள யாரும் வேண்டிக் கொள்வதில்லை. வேலைக்கு செல்ல வேண்டிய அவசிய தேவையின் காரணமாகவே நெரிசலுடன் அவர்கள் போராட வேண்டியுள்ளது. நம்பகமான மாற்று வழி இருந்தால் அவர்கள் ஏன் நெரிசலில் சிக்கி தவிக்கப் போகிறார்கள் என சிவராஜ் கேள்வி எழுப்பினார். பல நாடுகளில் அமுலில் உள்ளது போல் மலேசியாவிலும் நெரிசல் கட்டணத்தை கொண்டு வந்தால் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினையை இருபது விழுக்காடு குறைக்க முடியும் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா நேற்று மக்களவையில் கூறியிருந்தார். முக்கிய நகரங்களில் குறிப்பிட்ட பாதைகளை பயன்படுத்த வாகனமோட்டிகளுக்கு நெரிசல் கட்டணம் விதித்தால் பலர் அப்பாதைகளை பயன்படுத்த தயங்குவர். இதன் மூலம் நெரிசலை குறைப்பதே நோக்கமாகும். ஆனால் அத்தகைய முன்னெடுப்புகள் லண்டன், சிங்கப்பூர் போன்ற உலக தரத்திலான பொது போக்குவரத்து முறைகளை கொண்டிருக்கும் மாநகரங்களுக்கு வேண்டுமானால் ஒத்து வரலாம். பொது போக்குவரத்துகள் இன்னமும் பலவீனமாகவே காணப்படும் மலேசியாவுக்கு அது ஒத்து வராது என சிவராஜ் சொன்னார். அதையும் மீறி நெரிசல் கட்டணத்தை விதித்தால் ஏற்கனவே வாழ்க்கை செலவினத்துடன் போராடி வரும் பெருவாரியான மலேசிய மக்களின் வயிற்றில் அடிப்பதற்கு சமமாகும். அப்புதிய கட்டண விதிப்பு இ ஹெயிலிங், பி ஹெயிலிங் சேவை கட்டண உயர்வுக்கும் வித்திட்டு பயணீட்டாளர்களின் சுமையை மேலும் அதிகரிக்கச் செய்துவிடும். எனவே இந்த நெரிசல் கட்டணத்தை மறந்துவிட்டு ஜிஎஸ்டி வரியை மீண்டும் அமல்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும். அது மக்களின் சுமையை குறைக்கும் என்பதோடு அரசாங்கத்தின் வருமானத்தையும் அதிகரிக்கும் என அறிக்கையொன்றில் சிவராஜ் தெரிவித்தார். சட்ட அமலாக்கத்தை எதிர்க்க மலேசியர்களை தூண்டிவிடும் வகையில் சமூக ஊடகத்தில் ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பது தொடர்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. அது குறித்து செவ்வாய்க்கிழமை புகார் கிடைத்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி ஈசா தெரிவித்தார். தேச நிந்தனை சட்டம், குற்றவியல் சட்டம், தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டம் ஆகியவற்றின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. At strange wizard nine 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 என்ற டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட அந்த இருபத்தொன்பது வினாடி வீடியோ முன்னதாக சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதில் வெளிநாட்டில் இருப்பதாக நம்பப்படும் ஓர் ஆடவர் மலேசியர்கள் போலீஸ்காரர்களை தாக்க வேண்டும் என்றும் அமலாக்க அதிகாரிகளுக்கு எதிராக தீவிரமான போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தூண்டிவிடுகிறார். இந்த நிலையில் அந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை புக்கிட் அமான் கையில் எடுத்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பெரிய லாபம் பார்க்கலாம் என்ற ஆசை வார்த்தையை நம்பி இல்லாத ஓர் இணைய முதலீட்டு திட்டத்தில் ஐந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரிங்கிட்டை பறிகொடுத்து நிற்கிறார் ஜோஹர் குளுவாங்கைச் சேர்ந்த எண்பது வயது முதியவர். கடந்த ஆண்டு செப்டம்பரில் ஒரு Facebook விளம்பரத்தால் அவர் கவரப்பட்டுள்ளார். பிறகு அறிமுகமில்லாத ஒருவருடன் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கிடைத்து கொடுக்கப்பட்ட இணைய அகப்பக்கத்தில் முதலீட்டுக்காக பதிந்தும் கொண்டார். இரட்டிப்பு லாபம் வரும் என நம்பி கடந்த செப்டம்பர் முதல் இம்மாத தொடக்கம் வரை மூன்று வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு எட்டு தடவையாக ஐந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரிங்கிட்டை முதியவர் மாற்றியுள்ளார். ஆனால் சொல்லியபடி லாபத்தொகை வரவில்லை. வாட்ஸ்அப்பில் பேசியவர்களும் மாயமாகிவிட்டனர். பதிந்திருந்த அகப்பக்கத்திலும் நுழைய முடியவில்லை. இதையடுத்தே தாம் மோசடிக்கு ஆளாகியிருப்பதை உணர்ந்து அம்முதியவர் குளுவாங் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார்.
கிளாங் வேலி மக்களே, viral food festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. இரண்டு மார்ச் வரை எண்பதுக்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், நூறுக்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் ஐம்பது விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் முப்பது விதமான குனாஃபா, இருபது விதமான பிரியாணி, cheese nachos, cheese popia, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.
Mpox எனப்படும் குரங்கம்மை இன்னமும் உலகளாய சுகாதார அவசர நிலையாகவே நீடிப்பதாக உலக சுகாதார நிறுவனமான டபிள்யூ எச் ஓ அறிவித்துள்ளது. உலகளவில் நோய் பரவல் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொது சுகாதார அவசர நிலைக்கான வரையறைகளை அது இன்னமும் பூர்த்தி செய்கிறது. நோய் பரவலின் மைய இடமான கொங்கோ ஜனநாயக குடியரசில் நிலவி வரும் வன்முறைகளால் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. தவிர போதுமான நிதி ஒதுக்கீடு இல்லாததும் டபிள்யூ எச் ஓவின் முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆப்பிரிக்க கண்டம், குறிப்பாக கொங்கோ நாட்டில் வேகமாக பரவத் தொடங்கியதால் எம்பாக்ஸ் உலக சுகாதார அவசர நிலையாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினான்கில் முதன்முறையாக அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மட்டும் பதிமூன்றாயிரம் நோய் தொற்று சம்பவங்களும் நாற்பத்தி மூன்று மரணங்களும் கொங்கோவில் பதிவாகின. இவ்வாண்டு இதுவரையில் ஈராயிரம் நோய் தொற்றுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போதைக்கு உலக அளவில் பதினைந்து நாடுகளில் இந்நோய் பரவல் கண்டறியப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எம்பாக்ஸ் குரங்கம்மையானது கிருமி பீடிக்கப்பட்ட விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடியதாகும். நெருங்கிய தொடர்பின் வாயிலாக மனிதர்களுக்கிடையிலும் அத்தொற்று பரவி வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.